யோகி ஆதித்யநாத் I love you முகமதுன்னு banner வச்ச வீடுகளெல்லாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி, ஆட்களை அரெஸ்ட் பண்ணி அந்த ஊர்வலம் நடத்தக்கூடாது, வீட்டில் வந்து நீங்கள் I love முகமதுன்னு எழுதக்கூடாது அப்படின்லாம் பயங்கர பிரச்சனை பண்ணுறாப்புல. இப்போ யூபியில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹிந்துக்களே வந்து வெளியில் வந்து நாங்கள் வந்து முகமதை லவ் பண்ணுறோம், அன்பு வைக்கிறோம், என்ன பண்ண போகிற இப்போது, எங்களை ஜெயிலில் போடுவியா, போடு அப்படிங்கிறாப்புல. இன்னொரு ஆள் வந்து என்னை வந்து தூக்கில் போட்டாலும் சரி நான் முகமதை வந்து I love you சொல்லுவேன், I love முகமதுன்னு சொல்லுவேன், ஏன்னா அந்த அளவு எங்களுக்கு பிரியமாக இருக்குது முகமது அப்படிங்கிறாப்புல.
पैगंबर मोहम्मद को मैं भी मानता हूं, महान पैगंबर बोल रहा हूं, याद रखना, उन पर किताब मैंने लिख रखी।
இவர் என்ன சொல்கிறாருனாக்க, எங்களுடைய வேத புத்தகங்களே எழுதியிருக்குப்பா முகமது வந்து சு அவ்வளோ த தங்கமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி சொல்லாமல் இருக்க முடியும் அப்படிங்கிறாப்புல. இந்த இவர் என்ன சொல்கிறாரு, இவரும் சனாதனி தான். இவர் என்ன சொல்கிறாரு, I love Muhammad, I love Muhammad நூறு தடவை இல்லை, இரநூறு தடவை இல்லை, ஆயிரம் தடவை நான் சொல்லுவேன் I love Muhammad, என்ன பண்ண முடியும், என்ன என்ன பண்ணுவ நீனு அப்படின்னு யோகி ஆதித்யநாத்தை பற்றி கேட்குறாப்புல. இப்போ வந்து யோகி ஆதித்யநாத் இதுக்கு என்ன பதில் சொல்லுவாப்புல, வாயை பற்றிட்டு இருப்பாப்புல. இப்போ
Muhammad, I love Muhammad, I love Muhammad, एक बार नहीं बार बार I love Muhammad.
அடுத்த வரிசையாக இவர் மட்டும் இல்லைங்க, இன்னும் இருக்குது பாருங்க. இவர் என்ன சொல்கிறாரு, இவரும் நான் வந்து I love Mohammed நான் சொல்லுவேன், என்னை வந்து யார் தடுக்க முடியும், தடுத்து பாருங்க அப்படிங்கிறாப்புல. இன்னொரு லேடி அவங்க பாருங்க என்ன சொல்கிறாங்க,
डंके के चोट पे I love Mohammad कहता हूँ।
और मैं एक सनातनी हिंदू लड़की होके बोलती हूँ कि मैं बोल रही हूँ I love prophet Mohammad. किसी को केस करना है तो जाके केस कर दीजिए भैया,
நான் ஒரு சனாதனி பெண்ணு சொல்கிறேன், I love Mohammed நான் சொல்லுவேன், என் என் மேலே கேஸ் போடனாலும் கேஸ் போட்டுக்க, ஒரு கை பார்த்துருவேன் அப்படிங்கிறாப்புல யோகி ஆதித்யநாத்தை பார்த்து. இப்போ யோகி ஆதித்யநாத் என்ன சொல்ல போகிறாப்புல, இதுக்கெல்லாம் வாயை பொத்திட்டு இருப்பாப்புல. ஏண்டா ஹிந்துக்கள்ல அவருக்கு இதை வச்சு அரசியல் பண்ணணும், ஓட்டு வாங்கணும், அதுக்காக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவார்.
दीजिए भैया।
I love Mohammad लिखने की सजा जेल है।
அடுத்தாப்புல இவர் பாருங்க,
अगर वो मौत भी लिख देते, अगर वो कहते कि उन, उन, ये नाम लेने पे मौत सजा है, तो हम हंसते हंसते फांसी चढ़ने को तैयार हैं, फांसी चढ़ जाएंगे, चढ़ जाएंगे, लेकिन I love Mohammad बोलेंगे।
இவர் என்ன சொல்கிறாருனாக்க, நான் I love Mohammed சொல்ல சொன்னாக்கே என்னை வந்து தூக்கில் தூக்கி ப போட்டாலும் சரி நான் சொல்லுவேன் அப்படிங்கிறாப்புல. இப்போ நிருபர் கேட்குறப்பல உங்களை தூக்கில் போட்டாலும் நீங்கள் சொல்லுவீங்களா? ஆ கண்டிப்பாக, என்னை போய் இதுக்காக யோகி ஆதித்யநாதனை பிடிச்சி தூக்கில் தூக்கி போட்டாலும் சரி நான் I love முகமதுன்னு நான் சொல்லுவேன் அப்படிங்கிறாப்புல. சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா? அசாரா என்ற ஊரை சேர்ந்த வடமா வட மாநிலத்தில் சுனில் சர்மா அப்படிங்கிற இந்து மதத்தை விட்டு இஸ்லாமிய மதத்துக்கு மாறுறாங்க.
இது நமது நாடு கொடுத்த உரிமைங்க. ஆனால் இங்கே அவர் நேற்று வந்து வெள்ளிக்கிழமை பள்ளியில் தொழுதுட்டு வெளியில் வர்றாரு. அவரை போலீஸ் வந்து மடக்கி பிடிக்குது. அவர் காவல்துறையை பார்த்து, என்னை யாரும் வற்புறுத்தவில்லை, நான் பிரியத்தின் அடிப்படையில் தான் விளங்கி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறாரு. ஆனாலும் அதனை ஒத்துக்காத காவல்துறை அவரை ஒரு குற்றவாளியை போல காவல் நிலையம் அழைத்து செல்கிறது. இப்படி எங்கெல்லாம் எதிர்ப்புகள் அதிகமாக வருதோ அங்கே தான் அந்த மக்கள் இஸ்லாத்தை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோகி ஆதித்யநாத்துக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அவர் இது மாதிரிலாம் நம்ம வந்து ஒரு கட்டுப்பாடுகளை விதிச்சாக்க அவங்க எல்லாம் பயந்து போய் இஸ்லாத்தை ஏற்க மாட்டாங்க, இஸ்லாம் தர்மம் வந்து விட்டுருவாங்க. தாய் மதம் கொண்டு வர்றதுக்காக அவர் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாரு, எல்லாத்தையும் இந்து மதம் கருவா பஸ்ஸின்னு சொல்லிட்டு. ஆனால் உள்ளதும் போச்சு நல்ல கண்ணனாங்கிறது மாதிரி ஏற்கனவே இருந்தவங்களும் போய் போகிறத பார்த்தாக்க அவருக்கு எப்படி இருக்கும், அந்த வேகம் தான் அவருக்கு. அதனால தான் I love you I love முகமதுன்னு யாராவது போர்டு எழுதுனா அந்த போர்டை போய் கிழிக்கிறது, அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கிறது. அதே மாதிரி யாராவது இஸ்லாத்தை ஏற்றா அவர்களை வந்து குற்றவாளிகள் மாதிரி பள்ளி பள்ளியிலேருந்து அழைச்சிட்டு போகிறது. அந்த காணொலியை தான் பாருங்கள். இப்போ
असारा के सुनील शर्मा ने जो है अपनाया इस्लाम धर्म, यानी कि असारा के रहने वाले सुनील कुमार शर्मा ने जो है अब जो है वो इस्लाम धर्म को कबूल कर लिया है। लेकिन जैसे ही नमाज पढ़कर या फिर यूं कहे कि इस्लाम धर्म कबूल करके जैसे ही वो आ, सुनील शर्मा जैसे बाहर निकला, उसके बाद जो है पुलिस ने उसे हिरासत में ले लिया है और पूछताछ कर रही है।
कौन सा?
यही हाँ, यही है, यही है।
यही है ना? यही है।
भैया क्या बात हुई आपके साथ?
बात कुछ नहीं जी, बस हिंदू मुसलमान होते
आगे चले जाना।
ये हमारे थानेदार साहब की मेहरबानी सर।
तो आपने धर्म परिवर्तन कर लिया?
कर लिया नहीं मुसलमान बनेगा, करना किसका मुसलमान बनाओ अपनी मर्जी।
दे दे यार, फोन देना।
तो बताओ पहले वो दे रखी, उसमें कोई कानूनी तौर पर बना वो नहीं बना।
अच्छा,
कोई हाँ कोई जोर जबरदस्ती नहीं है मेरे साथ, ना किसी का कोई हुआ है।
अच्छा,
कारण क्या रहा?
बात क्या हुई थी?
कारण क्या रहा?
कारण तो बता दिए।
क्या?
ஒரு குற்றவாளியை போல அழைத்து செல்வதை பார்க்குறோம். இதற்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு முடிவு உண்டு.
இந்த வியாதிக்கு மருந்தே கிடையாதா பகவானே? அங்கே பாருங்க, நாட்டோட பிரதம மந்திரி எவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறாப்புல. அவன் கை கொடுக்க விருப்பம் இல்லைன்றாலும் இந்த ஆள் பிடிச்சி கையை பிடிச்சி வலுக்கட்டாயம் பிடிச்சி இழுக்கிறாப்புல. அங்கே பாருங்க, அவன் லேடின்னு தெரியுது. அவன் நேராக அவங்க கையை காமிக்கிறாங்க. ஒரு தடவை பட்டா ப பத்தாதா, ஒவ்வொரு தடவையும் இது மாதிரியா? இங்கே பாருங்க, சீன பிரத அதிபரோடையும் அதே மாதிரி தான். எடுத்த எடுப்புலேயே அவர் கையை தான் நீட்டுறாரு. அவர் ந கையை வந்து வேண்டான்னு இழுக்கிறாரு. இருந்தாலும் இவர் விடலை. நம்ம ஐம்பத்தாறு இன்ச்சு பிடிச்சி இழுக்கிறாப்புல, இழுத்து கையை கொடு அப்படிங்கிறாப்புல.
நம்ம ஒரு இந்திய பிரதமருங்கிறதுனால தான் நாம் இதெல்லாம் பற்றி வருத்தப்படுறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அம்மா, நான் இஸ்லாத்தை ஏற்றது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதாவது புதுசாக இஸ்லாத்தை ஏற்றவர் தன்னுடைய தாயார்கிட்ட கேட்குறாப்புல, மற்றவர்களுக்கு தெரியட்டோங்கிறதுக்காக அது வீடியோவும் எடுத்து போடுறாரு. ஆனால் அந்த தாய் வந்து இன்னும் இஸ்லாத்தை ஏற்கல, அவர் ஹிந்துவாக தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்க, என் பையன் இந்து மதத்தில் இருந்தபோது சாராயம் குடிப்பான், சீட்டாடுவான், சரியாக வேலைக்கு போகாமல் பலரிடம் சண்டைக்கு போய் போயிட்டு வருவான். ஆனால் இப்போ அது இஸ்லாத்தை அவன் ஏற்றது பிறகு சாராயம் அருந்துவதில்லை, சீட்டாடுவதில்லை, வேலைக்கு போகிறான், என்னையும் கவனிச்சுக்கிறான், யாரிடம் சண்டைக்கும் போகிறதில்ல, எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு இந்த தாயார் சொல்கிறாங்க. இது வந்து உண்மையிலேயே நமக்கு மகிழ்ச்சி அளிக்குது. ஒரு இஸ்லாத்தை ஏற்றதுனால அவன் வந்து தீவிரவாதியாக போயிடுவான், அவன் வாழ்க்கை அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்லி புரபகண்டா படுத்துகிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை இவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். நான் வந்து அப்படி தீவிரவாதியெல்லாம் மாறல, என் தாயார் வாயினால் அது கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேளுங்க.
अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू। अम्मी, जब मैं इस्लाम धर्म अपनाया तो आप लोगों को कैसा लगा?
मेरे को लोग हिंदू में था तब शराब पीता था, बच्चों में घूमता था, इधर उधर जाके हमारा बात नहीं सुनते थे। अभी तुम लोग में मिल गए जब से मेरे को अच्छा दिख रहा। क्यों बोले तो शराब नहीं पी रहा, किसका झगड़ा नहीं ला रहा, कुछ नहीं।
இதுதான் நண்பர்களே உண்மை. நாம் நினச்சிட்ருக்குறோம் நம்ம செய்திகளில் வரக்கூடியதெல்லாம் பொய்யான செய்திகளை தான் கொடுக்குறாங்க. ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றதுனால தீவிரவாதியாக மாறிட போகிறதில்ல, அவனுடைய இறை வணக்கத்தை தான் மாற்றுறான், அவ்வளோதான். அதுலேயும் இந்து மதத்துலேயும் ஏக இறைவனத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இதுலேயே கணியன் பூங்குன்றான் என்ன சொல்கிறாரு? யாதும் ஊரே யாவரும் கேளீர்ங்கிறாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறாரு. அப்போ ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறது நம்ம அண்ணா ஏற்றுக்கொண்ட தத்துவம், திராவிட கட்சிகள் ஏற்றுக்கொண்ட தத்துவம். இப்போ அதை நோக்கி தான் நம்ம இஸ்லாத்தில் அதை அதை வந்து திரும்பவும் கொண்டு வரோம். எப்படி நம்ம தமிழர்கள்ட்ட இருந்த அந்த பழக்கம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சோ, அந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற அந்த சொல்லாடல் மறைஞ்சு போச்சோ, அதை வந்து இஸ்லாம் வந்து மீட்டெடுக்குது, அவ்வளோதான். அதுதான் நம்ம இந்த காணொலியிலையும் பார்க்குறோம்.